வணக்கம் மித்ரா டிவி அன்பர்களுக்கு ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கத்தின் அன்பான வணக்கங்கள் உங்களை எல்லாம் இதிலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி நீங்கள் இந்த சேனலுக்காக கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு மக்கள் அனைவரும் அவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிப்பெயர்ச்சி பழங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி நடக்க இருக்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்களும் எனக்கு சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியிலையாவது எனக்கு விடிவு காலம் கிடைச்சிடாதான் அப்படிங்கிறதுக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது சனீஸ்வரன் பேரை கேட்டாலே ஒரு நடுக்கம் ஒரு பயம் ஒரு கலக்கம் இதெல்லாம் மக்களுக்குள்ளே இருக்கும் என்ன பொறுத்தளவுக்கு அளவுக்கு நீதி நேர்மை தர்மம் இந்த சிந்தனையாளர்களுக்கு சனீஸ்வரனால் எந்த பாதிப்பும் நிச்சயம் வராது என்பது என்னுடைய கருத்து என்னுடைய அனுபவ கருத்து சனீஸ்வர பகவான் எல்லா கிரகத்தை விட்டு தள்ளி இருப்பார் ரொம்ப லாங்கா இருப்பார் ஒரு ராசி கட்டத்துல சனீஸ்வரன் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு நகர்றதுக்கு அவர் எடுத்துக்கிற கால அளவு இரண்டரை ஆண்டு காலம் குரு ஒன்றரை வருஷம் சாரி குரு ஒரு வருஷம் ராகு கேது ஒன்றரை வருஷம் சனி மட்டும் ரெண்டரை வருஷ காலம் இருப்பார் ஒரு கட்டத்துல அப்ப இரண்டரை ஆண்டு காலம் சனீஸ்வரன் ஒரு கட்டத்துல ஒரு ராசி கட்டத்துல இருந்து கோச்சாரத்துல அந்த நகர்வுல நல்லது கெட்டது நடத்த போறாரு இது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மட்டுமல்லாம உலக நாடுகளும் இந்த சனி பயிற்சியை எதிர்பார்க்கும் எப்படின்னா இயற்கை சீற்றங்கள் விபத்து போர் இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்துருமா இல்ல மழை வருமா விவசாயம் செழிக்குமா நல்லா இருக்குமா ஆட்சி செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பயிற்சியால் ஒரு நன்மை தேவை இருக்குமாங்கிற எல்லாமே உற்று நோக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும் அப்போ இந்திய திரு தாய் திருநாட்டுல எல்லாருமே எல்லாம் இந்த அஸ்ட்ராலஜி நம்புறவங்க எல்லாமே இந்த சனிப்பயிற்சியை கண்டிப்பா ஒரு பெரிய அளவுல எதிர்பார்ப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சியை மித்ரா டிவிக்காக வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியன் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா மக்கள் பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அவினாசி ஜோதிலிங்கம் அடியனுக்காக நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு எப்போவுமே நான் நன்றி பட்டிருக்கேன் என்னை நம்பி யாராவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக நிறைய பண்ணியிருக்கீங்க அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் கண்டிப்பாக உங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உளப்பூர்வமா சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்போ சனிப்பயிற்சியை தனி மனிதர்கள் மட்டுமல்லாமல் உலகமே உற்று நோக்குகிறது அப்போ இந்த சனிப்பயிற்சி மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார் ராசிக்கு பயிற்சி அடைகிறார் அப்போ அந்த மீனத்துக்குள்ள வரக்கூடிய சனீஸ்வரன் ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஒரு குடும்பத்தினருக்கும் ஒரு ஒரு குலத்தவர்களுக்கும் ஒவ்வொரு குழுவிற்கும் இந்த உலகத்திற்கும் தமிழக மக்கள் மற்றும் இந்திய தாய் திருநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைதைமைகளை செய்ய அது காத்திருக்கிறது என்பதை பற்றிய விவரங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி நட்சத்திரத்துல பிறந்திருப்போம் இது உங்களுடைய ராசிக்கு மட்டுமல்லாமல் உங்கள் லக்னத்துக்கும் பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில தான் நான் சொல்ல போறேன் ராசிக்கு ராசிக்குதான் இது லக்னத்துக்கு நம்ம எப்படி பொருத்தி பார்த்துக்கலாம் தான் நம்ம இன்னைக்கு விரிவா பேச போறோம் இந்த விரி இந்த விஷயங்களை நீங்க பரிகாரங்களோட இந்த பயிற்சிய நீங்க முழுமையா பாருங்க உங்களுக்கு நான் அழகா என்ன அப்படிங்கிறத சொல்றேன் இது உங்க ஜாதகத்துல தசா புத்திகள்னு உங்களுக்கு ஒன்று நடக்கும் அதையும் நம்ம பொருந்தி போது தான் பலன்கள் சரியான பலன்களை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் இப்ப நம்ம பேசுறது பொது பலன் ஏன்னா ஒரு ராசினா ஒரு ஐம்பதாயிரம் பேர் பிறந்திருப்பாங்க ஆனால் அவங்க அவங்களுக்கு வேற வேற தசா புத்திகள் நடந்துகிட்டு இருக்கும் அப்போ சுய ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு செஞ்சு இந்த சனிப்பெயர்ச்சியை பொருந்தி பார்த்து பலன் எடுப்பது தான் சிறந்தது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் சிம்மம் சிறப்பான விறுவிறுப்பான சிம்ம ராசி அன்பர்களே சிம்மம்னு சொல்லும் போதே ஒரு தான் சிம்மம் ஒரு ராஜா சிங்கம் சிங்கம்தான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசி சிம்மம் எதையும் எதிர்கொண்டு கௌரவமாக புகழாக தன்மானமாக வாழக்கூடிய ராசிகளில் சிம்மத்திற்கே முதலிடம் அப்படிப்பட்ட சூப்பரான ஒரு ராசி சிம்மம் அவர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கோம் சனீஸ்வரன் நீதி நேர்மை தர்மம் இதுக்கெல்லாம் அதிபதி அதுக்கு கொஞ்சமும் சளிக்காம சிம்மும் அப்படிதான் வாழும் ரொம்ப கரெக்டா இருக்கணும் பர்ஃபெக்சனா இருக்கணும்னு நினைச்சா சிம்மம் இப்ப அர்த்தாஷ்டம சாரி கண்டக சனி ஓடிக்கிட்டு இருக்கு இத மாதிரி இனி அஷ்டம சனிக்குள்ள நுழையுது இனி போச்சு அவ்வளவுதான் இனி வாழவே முடியாது இப்படி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு மைண்ட்ல அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது எப்பவுமே ஒரு கிரகம் இருக்கிற இடத்த சனீஸ்வரன் எப்பவுமே இருக்கிற இடத்த விருத்தி பண்ணுவாரு அப்ப எட்டாம் இடத்துல இருந்தா கடன் நோய் வழக்கு எதிரி பகை இதெல்லாம் விருத்தி பண்ணுவாரா ஆமாம் எல்லாம் போக மாட்டாரு ஆனா இவங்களுக்கு இப்ப இது என்ன செய்யுதுன்னா ஒரு விபரீதமா இருக்கும் ராஜயோகமாவும் மாறும் இத விபரீத ராஜயோகம்னு நம்ம எடுத்துக்கலாம் எப்படி சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கு இதை பொருத்தி பாத்துங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவர் சனி இவ்வளவு நாள் ஏழு இருந்தாரா இது நல்லது இல்லை ரொம்ப மோசம்தான் ஏன்னா எதிரிகளால் தொல்லை குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை ஹெல்த் இஷ்யூஸு தொழில் இல்லை வேலை இல்லை வருமானம் இல்லை ஆஹ் மனசுக்கு சங்கடம் சலிப்புகள் தூக்கமின்மை உடல் உபத்திரமும் இத்தனை கொடுத்தாரு சார் இது சனியா வருது இது அதை விடவில்லை மோசமா இருக்கு அப்படின்னா இதுலதான் கொஞ்சம் ட்விஸ்ட் அப்படி மாறுது ஒரு விபரீத ராஜயோகமா இருக்கிறதுனால கஷ்டம் இருக்கோ இப்ப நான் சொன்ன கஷ்டமெல்லாம் வரும் ஆனா இதையெல்லாம் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு பின்னாடியே ஒரு பொக்கிசம் ஒரு புதையல் மாதிரி ஒரு ராஜயோகத்தையும் கூட கூப்பிட்டு வரும் அதுதான் இங்க ஸ்பெஷல் அதனால சாதிக்குமா இல்லை சோதிக்குமா அப்படின்னா சோதிக்கும் பின்பு சாதிக்கும் சாதனை செய்யும் இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை ஆனா சோதனைக்கு அப்புறம் சாதனை இது எங்களுக்கு பழகிடுச்சு சார் எங்களுக்கு நிறைய பழகிருச்சு சார் சிம்மத்துக்கு போன தடவை ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப சனி இருக்கிறப்ப இருந்தே எங்களுக்கு இந்த அஞ்சு வருஷமாவே சரியில்லை சார்ங்கிறாங்க அப்ப உங்களோட தசா புத்திகளை நீங்க போய் பார்க்கணும் உங்களுக்கு என்ன மாதிரியான காலம் என்ன தசா புத்தி நடக்குது அதையும் நம்ம செக் பண்ணணும் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உங்க உறவுகளோ நண்பர்களோ தெரிந்த இடத்துலயும் உங்க ஜாதகத்தை காட்டி செக் பண்ணிக்கீங்க அப்போ சிம்ம ராசி சிம்மலக்ன நண்பர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வர்ற சனி கொஞ்சம் ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாருங்கிறது என்னுடைய பார்வை பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க ஆனா கடகத்துக்கு அப்படி இல்லை எட்டாம் இடத்துக்கு வந்து அந்த புரட்டி போட்டிருக்கும் ஏன்னா அவர் ஏழு குடையவர் எட்டில் ஆனா சிம்மத்துக்கு யோசிச்சு பாருங்க ஆறு குடையவர் எட்டில் இருக்கார் ஃபர்ஸ்ட் ஆறாம் வீட்டு வேலை தான் இருக்கு அவர் போய் எட்டு இருக்காரு அப்புறம் விபரீத ராஜ்யம் ஏதோ ஒரு ரூபத்துல பாருங்க புதி தொதி தொழில் தொடங்குவாங்க சப்போர்ட் கிடைக்கும் வளர்ச்சி அடைவாங்க முன்னேற்றம் அடைவாங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்வாங்க வெற்றி கொண்டாடுவாங்க இதெல்லாம் சிம்மத்துக்கு இப்ப நடக்கும் ஆனா இதுக்கு முன்னாடி தடையாகும் போகும் தடுமாற்றம் அடையும் மன நிம்மதி கெடும் இதெல்லாம் வரும் வந்தாலும் இதை நல்லதா கொடுத்தோம் யாருக்குதான் கஷ்டம் இல்லை உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும் நெட் ரிசல்ட் ஜெயிச்சாங்களான் இந்த பீரியட்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு எட்டாம் இடம் தான் கவலைப்படாதீங்க எச்சரிக்கை சார் எட்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பாரு உங்க தொழிலை விரிவுபடுத்துற பிரம்மாண்டமா போறங்கிற பேர்ல திட்டங்கள் போடாம இறங்கிடாதீங்க எட்டு தட பத்து தொழிலு அப்ப தொழில ஒரே அடியா கொண்டு போகாதீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போங்க இப்ப ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்க தொழிலுக்காக அப்படின்னா ஒரே அடியா ஒரு வருஷத்துக்குள்ள முடிக்காம விட விடமாட்டேங்கிற மாதிரி ஒரு ஒரு மாசம் பிரேக் பண்ணுங்க நீங்களே வாலண்டியா நிப்பாட்டுங்கப்பா அப்புறம் செய்யலாம் பாப்போம் இல்ல இடையில ஒரு மாசம் இருக்கு ஒரு வாரம் பிரேக் பண்ணுங்க மீதி இருபத்தோரு நாள் செய்யுங்க இப்படி கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே அதை பிரேக் பண்றீங்க ஏன்னா இப்ப பிரம்மாண்டமா தொழில் பிரம்மாண்டமா கொண்டு எண்ணம் அதிகமா இருக்கும் சிம்மத்துக்கு ஏன்னா எட்டுல இருந்து பத்து எட்டு பிரம்மாண்டம் ரெண்டாம் இடத்தை போறதுக்கு கடன் வாங்க வைப்பாரு எட்டு ரெண்டு பத்து ரெண்டு வருமானம் ரெண்டாம் இடம் பணம் எட்டாம் இடம் கடன் வட்டி பத்து தொழில் அவர் நேரம் அஞ்சாம் இடத்தை பாப்பாரு உங்க மனசு குழப்பமா இருக்கு வாங்கலாமா வேண்டாமா லோன் போடலாமா ஒரு இடத்த வித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாமா இப்படி எல்லாம் உங்களை போட்டு குழப்பமா இருக்கும் பாருங்க ஒரு பயிற்சிங்கிறோம் எவ்வளவெல்லாம் இருக்கு பாருங்க ஃபைன் டியூன் பண்ணி கொண்டு போனா சரி ஜோதிடம் என்பது ஒக்கிசம் ஜோதிடம் என்பது சமுத்திரம் ஜோதிடம் என்பது மகா கடல் அதுல ஒரு துளியும் கூட இல்லைங்க நான்ல ஒரு சின்ன புள்ளி இருக்கணும்னு தெரியல இதெல்லாம் குருவினுடைய ஆசி அடியன் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அவ்வளோதான் இறைவனை கம்மி அதான் உண்மை ஏன்னா பெரிய பொக்கிசம் எவ்வளவு வருடங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து மேல இருக்கிற மண்டலத்தை பார்த்து இந்த கிரகம் வந்து நட்சத்திரம் கண்டுபிடிச்சு கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க இன்னைக்கு ஈஸியா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் வா அப்படியே பெரிய வேற பேசுனா பேசிக்கிட்டே இருக்கணும் அதே போல உங்களுக்கு சித்தர்கள் வழிபாடு ரொம்ப பிடிக்குங்க நீங்க அவங்கள பிடிச்சிக்கங்க கெட்டியா உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களுக்கு கும்பிடுங்க தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு இப்போ பாருங்க தொழில் செய்யறவங்கன்னு பெட்ரோல் பங்க் வைக்கலாமா ஜிம்மு வைக்கலாமா அதே போல கொடோன் கட்டலாமா மட்டவன் கட்டலாமா அபார்ட்மெண்ட் கட்டலாமா காம்ப்ளெக்ஸ் கட்டலாமா கொரியர் ஆஃபீஸ்க்கு வாடகை கொடலாமா இப்படி பெரிய பெரிய கட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாமாங்கிற பயங்கர எண்ணம் வரும் அப்படியே வேற மாதிரி தோணும் மைண்டு உங்களை விடாது நம்ம ஜெயிக்காம யார் ஜெயிப்பாங்கன்னு கான்ஃபிடண்ட்டை கொடுக்கும் இப்போது அதெல்லாம் இருந்தும் உங்களுடைய பின்புலம் உங்க கையிருப்பு பொருளாதாரம் உங்க பிளானிங் கரெக்டா இருக்கணும் அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தா உங்க திட்டத்தை கெடுப்பார் திட்டத்தை மாத்த வைப்பார் அஞ்சுதான் திட்டம் அதுல கவனம் நிதானிச்சு போங்க ஆனா எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விபரீத ராஜயோகம் காத்துட்டு இருக்குங்கிறது என் மைண்டு சொல்லிக்கிட்டே சிம்மத்துக்கு வரணும் கிடைக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் ஏன்னா சிம்மம் கிட்டத்தட்ட ஆண்டுகள் போ போராட்டமா இது போராட்டம் அப்போ நிதானம் அப்படி போவாங்க கவனமா போவோம் இறை பரிகாரங்களை நிறைய எடுத்துருங்க என்ன சார் வழிபடணும் அப்படின்னா ஒரு நல்ல சிவாலயத்துல சக்தியோட இருக்கிற கால பைரவர் சிவனும் பைரவர் பாருங்க அவிநாசி அப்பறம் கோயில்ல சிவனும் பைரவரும் பக்கம் பக்கமே இருப்பாங்க எல்லா கோயிலையும் வெளியில அவுட்டர்ல தான் இருக்கும் அவினாசி கோயிலுக்குள்ள மட்டும் சிவன் இருக்கிற கருவறை பக்கத்திலே பைரவருக்கு இடம் பெரிய சக்தி அந்த கோரைப் பற்களோடு அவர் நின்னுட்டுருப்பாருங்க பாருங்க இப்போ இப்போ பேசும்போது அந்த தத்துருவம் அந்த உருவம் மைண்ட்ல வருது அப்படியான ஒரு இடம் ஆயிரத்தி இருநூறு வருடத்துக்கு மேலே பழமையான ஆலயம் அவினாசி அப்பர் எப்பேற்பட்ட பொக்கிசம் அவினாசி அப்பற ஆலயம் அந்த ஆலயம் மிகச்சிறப்பான ஒரு விஷயத்த சொல்றது பைரவருக்கு அங்கே அதீத சக்தி எல்லா கோயிலும் இருக்கு ஆனால் அவினாசியில் இருக்கிற கால பைரவருக்கு சக்தியின் உச்சம் நீங்கள் சிம்மராசி சிம்மலக்னம் அப்படின்னா நீங்கள் தைரியம் ஆகும் உலகம் பூரா எங்கே இருந்தாலும் சரி அவினாசி அப்பறில் இருக்கிற வந்து வழிபாடு பண்ணுங்கள் அந்த பைரவருக்கு ஒரு ஆற்றல் இருக்குது போய் கூகுள் பண்ணி பாருங்க அந்த பைரவருடைய தன்மை தத்துவம் எல்லாம் உங்களுக்கு புரியும் சூப்பரான இடம் அப்படி சிம்மராசி என்பவர்களுக்கு பேச்சில் கவனம் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு பத்தாம் இடத்தை பார்க்கறாரு ரொம்ப நெருங்கிய உறவுகள்ல ஒரு கர்மம் நடக்கும் இதெல்லாம் மைனஸ் தான் ஆனால் இருக்குது இப்படியெல்லாம் வேற இல்லை கிரகிச்சுக்கணும் அதே போல உங்களுக்கு தொழில ஒரு சேஞ்ச் வரும் மாற்றம் வரும் நிதானிச்சு கவனமா போங்கிறதா உண்மை உணவு பழக்க வழக்கத்தை இப்ப மாத்துவீங்க கரெக்டா எடுத்துக்கோங்க ஏதாவது சர்ஜரி வர்றதுக்கு வாய்ப்பு வரும் கவனம் வயிறு சரியில்லை வயித்துல ஒரு சின்னதாக தொந்தரவு இருக்கு பல்லு சரியில்லை கண்ணு சரி கண்ணு பிரச்சனை அது ஏதோ ஒன்று இப்படி எட்டி பார்க்கணும் தோணும் அப்படி இழுத்துட்டு போ உங்களை ஆனால் புகழுக்கு ஆசைப்படாம உங்களை முன்னிறுத்திக்காம பொது வெளியில பொது சேவையில உங்களை சரியா கொண்டு போய் பெரிய அளவுல உள்ள கொண்டு போய் நான் தான் அப்படிங்காம விலகி கொஞ்சம் தள்ளி நின்னுங்க தள்ளி நின்னுங்க இருந்தீங்கன்னா இது உங்களை டிஸ்டர்பே பண்ணாது அப்படியே கையை புடிச்சு கூப்பிட்டு போயிடும் நல்ல நிலைமைக்கு போட்டு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை இது கொடுத்தே தீரும் கொடுக்காமல் போகாது இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு விபரீதம் மறைந்து ராஜயோகம் வெளிப்பட இந்த சிங்கம் மீண்டும் கர்ஜிக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதில்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளப்படும்